எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரெஜினா கசாண்ட்ரா அண்ட் சரவணன் இருக்க பயமேன் ரெட் ஜெயண்ட் ப்ரொடக்ஷனில் எரல்ஸோட டிரெக்ஷனில் we have Uday, Shruti, me, Imman Imman music compose பண்ணாங்க இந்த படத்துக்கு. என்னோடய ஃபேவரட் சாங் எம்புட்டு இருக்குது ஆசை. Second favourite is probably Lalakkada Santhi because it's such a great song to dance to. நான் என்ன நினைக்கிறேன்னா, I think கூடிய சீக்கிரம் it will be playing in a lot of pubs and stuff like that because it's an amazing song. Um, Brinda Master actually Embuttu Irukkudu Aasai choreograph பண்ணாங்க. It's my first time working with and I'm so excited to watch the song ஸ்க்ரீனில். ஏன்னா this is my first proper commercial படங்க. Uh, ஒரு ப்ராப்பர் கமர்ஷியல் ஹீரோன்னு எப்படி இருப்பாங்கன்னு this is my first time. ஏன்னா கேடிபிலா கில்லாடி ரங்கா பண்ணும்போது, ராஜதந்திரம் பண்ணும்போது, மாநகரம் பண்ணும்போது இந்த மாதிரி சாங்ஸ் இல்லைனா இது மாதிரி கேரக்டர்ஸே இல்லை. It was very realistic. So I'm try I'm looking forward to this.
வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் ஸ்ருஷ்டி பேசுகிறேன். இந்த படம் டுவெல் மேக்கு ரிலீஸ் ஆகுது. ஆஹ் இந்த படத்தில் நான் one of a vital role play பண்ணியிருக்கேன். And this film just not because I get to work with Uday sir, but the whole team was very nice. And எனக்கு பெரிய நன்றி சொல்லணும் எல்இடி சாருக்கு for giving me Fathima. Fathima ரொம்ப எனக்கு போய்ட்டிக்கான லவ் ஸ்டோரி கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். So I'm really looking forward to it, how audience எப்படி எடுத்து போ போவாங்க. ஸோ ப்ளீஸ் போய் பாருங்க டுவெல்த் மே.
கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சின்ன திரையிலிருந்து வண்ணத்திரை வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அப்படி காரணமாக நீங்கள் இருந்தாலும் அதை கேட்டு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் எழில் சார் அவர்களுக்கும், ரெஜின் உடைய நிறுவனத்திற்கும், அந்த படத்தினுடைய கதாநாயகன் மக்கள் மனதில் அனைவருக்கும் பிடித்த கதாநாயகனாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் அந்த படத்தில் நடித்திருக்க அத்தனை நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா நாங்கள் புதுமுகம்ன்ற ஒரு ஃபீலே இல்லாமல் எங்களையும் அரவணைத்து எங்களுக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நல்லபடியாக எங்களையும் பார்த்துக்கிட்டாங்க. அதனால் அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிகாரர் நான் தான் அது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லையும் இவர் ப்ரெஸ்ஸு வச்சுருக்கிற, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கிற அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சின்ன திரையில் எங்கள் காம்பினேஷன் பார்த்துருப்பீங்க, பெரிய திரையில் எங்கள் காம்பினேஷனில் வந்திருக்கிற முதல் படமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக ஆ அதான் இதான் ஃபஸ்ட்டு படம் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட்டு படம்.
கண்
வெளியே வரப்போகிறது. ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தாலும் இதுதான் ஃபஸ்ட்டு வெளியே வரப்போகுது. ஸோ இதை கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அதனால்
Thank you.
நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா டாட் காம் நேயர்களுக்கு வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ் பேசுகிறேன். விரைவில் திரையில் வர இருக்கிறது சரவணன் இருக்க பயமேன். எழில் சாரோட இயக்கத்தில் பண்ணியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியான படம். உதயநிதி ஸ்டாலின், யோகி பாபு சார், சூரி, மன்சூர் அலிகான் இப்படி ஏகப்பட்ட நகைச்சுவை பட்டாளங்கள் இருக்குது. படம் சிறப்பாக வந்திருக்கு. சம்மரை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ஒரு காமெடி படமாக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.